எசேக்கியேல் 20ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். நான் உங்களை ஜனங்களிலிருந்து புறப்பட பண்ணி நீங்கள் சிதறுண்டு இருக்கிற தேசங்களிலிருந்து உங்களை சேர்த்து கொள்ளும்போது சுகந்த வாசனை நிமித்தம் நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன். அப்பொழுது புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உங்களால் பரிசுத்தம் பண்ணப்படுவேன். ஆண்டவர் சொல்றாரு, சுகந்த வாசனை நிமித்தம் நான் உங்கள் பேரில் பிரியமாய் இருப்பேன். சுகந்த வாசனை என்று சொல்லும்போது காணிக்கைகளை, பலிகளை ஆண்டவர் சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொண்டார் என்று நாம் படிக்கிறோம். நோவா ஜலப்பிரளயத்துக்கு பிறகு பலி செலுத்தின போது கர்த்தர் அதை சுகந்த வாசனையாய் முகர்ந்தார் என்று பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டு பலி நியமங்களை வாசிக்கும் போது சில பலிகளிலே அது வாசனை சேர்க்கப்பட வேண்டும். ஏன்னா ஒரு மிருகம் பலியிடப்படும் போது அதிலிருந்து ஒரு விரும்பப்படாத, விரும்பத்தகாத ஒரு வாசனை வரும். கவிச்சின்னு சொல்லுவாங்க. அந்த இறைச்சிக்குரிய ஒரு வாசனை வரும். அப்ப அந்த வாசனையை மறைக்கிறதுக்காக அதுக்கு ஒரு சுகந்த வாசனையை அந்த பலியோடு சேர்த்து செலுத்துவதற்கு ஆண்டவர் சில நேரங்களிலே சில இடங்களிலே சொல்லியிருக்கிறார். இப்போ நாம் செலுத்துகிற பலி, நாம் செலுத்துகிற அது காணிக்கையோ ஸ்தோத்திர பலியோ, அது சுகந்த வாசனை உள்ளதாக இருக்க வேண்டும். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து தம்மையே சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்தார். பலியாக ஒப்பு கொடுப்பது 1 கொரிந்தியர் 13 நாம் படிக்கிறோம். தனக்கு உண்டான எல்லாவற்றையும் அன்னதானம் பண்ணினாலும் அன்பு இராவிட்டால் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு உண்டான எல்லாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், 1 கொரிந்தியர் 13:3, என் சரீரத்தை சுட்டு எரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. அப்ப எல்லாத்தையும், இருக்கிற எல்லாத்தையும் கூட கொடுத்துட முடியும். என்னையே கூட இரத்த சாட்சியாக ஒப்பு கொடுத்துட முடியும் அன்பு இல்லாம. அதுவும் ஒரு பலி தான். ஆனா அந்த பலி ஆண்டவருக்கு பிரியமானது அல்ல. அது அன்போடு கூட செய்யப்பட வேண்டும். கிறிஸ்து நம்மிலே அன்பு கூர்ந்து தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். அப்ப நாம் கொடுக்கிற நாம் ஒரு காணிக்கை கொடுக்கிறோம்னா அதிலே அன்பு இருக்கணும். முதல்ல ஆண்டவரை நாம் நேசிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறதுனால இந்த காணிக்கை நான் கொடுக்குறேன். சிலர் எப்படி காணிக்கை கொடுக்குறாங்கன்னா, ஏதோ அரசாங்கத்துக்கு வரி கட்டுற மாதிரி காணிக்கை கொடுக்குறாங்க. இந்த காணிக்கையை கொடுக்கலன்னா எனக்கு ஏதாவது தேவையில்லாத மருத்துவ செலவு வந்துடும், தேவையில்லாத நஷ்டம் சேதம் வந்துடும், அதனால ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை ஒழுங்காக கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு பயந்துக்கிட்டே கொடுக்குறாங்க. அது அப்படி அல்ல. ஒருத்தருக்கு உதவி செய்கிறோம், ஒரு ஏழைக்கு உதவி செய்கிறோம், அதுவும் ஒரு பலி தான். தான தர்மமாகிய பலின்னு எபிரேயர்ல படிக்கிறோம். கொடுத்தா ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அதை அவர் திரும்ப கொடுப்பார். எனக்கு ஆசீர்வாதம் வரணும், அதனால நான் ஏழைக்கு கொடுக்குறேன். எனக்கு வேற எதுவும் வந்துடக்கூடாது அசம்பாவிதங்கள், ஆகையினால நான் கொடுக்கிறேன் என்று லாப நோக்கத்துக்காக கொடுப்பதல்ல, பயந்து கொடுப்பதல்ல, அன்போடு கொடுப்பது. அந்த ஏழை மேல ஒரு அன்பு வச்சு, ஐயோ இவன் கஷ்டப்படுறானே என்ப அன்பு வைத்து, அதுல கொஞ்சம் அன்பு இருக்கணும். அன்பு இருந்தாதான் அந்த பலி வாசனை அடிக்கும், சுகந்த வாசனை அடிக்கும். ஆண்டவர் அதை முகர்ந்து கொள்வார். நாம் எப்படி கொடுக்கிறோம்? உதவி செய்கிறதோ ஆண்டவருக்கு கொடுப்பதோ அதை அன்போடு செய்கிறோமா என்று ஆராய்ந்து பார்ப்போம். அன்பை ஆண்டவர் நம் மீது அதிக அதிகமாய் ஊற்றுவாராக. ஆமென்.